அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிள்ளை வரம் உண்டா என்ற புத்திர பாக்கியம் குறித்து ஒரு பிரசன்னம் பார்த்தோம். அதை குறித்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன தகவல் சொல்கிறேன். எங்களுடைய மாப்பிள்ளை வந்து ஆஸ்ட்ரோஹோராஸ்னு ஒரு ஆப்பை க்ரியேட் பண்ணியிருக்காரு. அந்த ஆப்பில் நீங்கள் ஜோதிட சம்பந்தமாக பார்த்துக்கலாம். ப்ளஸ் நியூமராலஜி, அதாவது ஜோதிட சம்பந்தமானோம்னா சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், கிரக டிகிரி வாரியாக போட்டிருப்பாங்க. ரெண்டாவது ராசி கட்டம், மேலும் ஹோரைகள், ராகு காலம், யமகண்டம், அதாவது பொதுமக்களுக்கு அன்றாடம் என்னென்ன பார்ப்பாங்களோ அதெல்லாம் அந்த ஆப்பில் இருக்குது. ப்ளஸ் நியூமராலஜி, அதாவது உங்கள் பேரோட கூட்டு எண் பார்த்துக்கணும்னா என்ன நேம் வருது, டேட் ஆஃப் பர்த்துக்கு என்ன நேம் வருதுன்னு அதிலே பார்த்துக்கலாம். யூஸ் பண்ணி பாருங்கள். அதை குறித்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, இப்போ வந்து நாம் புத்திர பாக்கியம் குறித்த பிரசன்ன என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போம் வாங்க நண்பர்களே. நாம் இந்த பிரசன்னம் பார்த்தது வந்து இருபத்தி மூணு ரெண்டு இருபத்தி ஐந்து மாலை ஆறு முப்பத்தொம்போது ஒம்பது செகண்டு மாலை பார்த்தது. சிம்ம லக்னம், லக்னாதிபதி சூரிய பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறாரு. ரெண்டு மற்றும் பதினோராம் அதிபதி புத பகவானோட இருக்கார். ஏழாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கார். லக்னத்துக்கு அஞ்சில் வந்து சந்திர பகவான் இருக்கார். இப்போ கேள்வி என்னென்னா, நமக்கு புத்திர பாக்கியம் கிடைக்குமா, பிள்ளை வரம் உண்டா என்ற கேள்வி. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, ஐந்தாம் அதிபதி குரு பகவான் வந்து பத்தாம் பாவத்தில் இருக்கார். ஐந்தாம் இடத்துல வந்து பன்னெண்டாம் அதிபதி சந்திர பகவான் இருக்கார். ஐந்தாம் இடம் சந்திர பகவான் பன்னெண்டாம் அதிபதியாகி இருக்கிறனால பிள்ளை பேர் வேண்டி செலவு பண்ணிகிட்ருக்காரு. இப்போ சூரிய பகவான் லக்னாதிபதி வந்து சனி பகவான் ஏழாம் அதிபதியோடு இருக்கனால மனைவி மேலே நல்லா பிரியம் இருக்கார். ஆனால் அதே சனி பகவான் ஆறாம் அதிபதி ஆகி ஏழாம் இடத்துல இருக்கிறனால மனைவி கொஞ்சம் உடல்நிலை பாதிப்பான ஆள் தான். மேலும் லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியோடு சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்கனால இவருக்குமே உடம்பு ரீதியாக சில ப்ராப்ளம் இருக்குது. இப்போ ஏழாம் இடத்துல புத பகவான் இருக்கார், ஆறாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கார். இதில் இப்போ என்ன ப்ராப்ளம்னா, நரம்பு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்.
மேலும் மூணு தைரிய வீரியஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் பாருங்கள் உச்சமாக இருக்கார். அவரே பத்தாம் அதிபதியாகி உச்சமாக இருக்கார். யாரோட சாரத்தில் இருக்காருன்னா சனி பகவானோட சாரத்தில் இருக்கார். ஆறாம் அதிபதி சாரம் ப்ளஸ் ஏற்கனவே சனி பகவானே மந்தகாரகன் தான். அதனால் இவருக்கு ராகு பகவானோட இருக்கிறனால, சுக்கிர பகவான் இருக்கிறனால இவருக்கு வந்து சுக்கில உற்பத்தி அதிகமாக தான் இருக்குது. ஆனால் சுக்கிலம் வந்து கொஞ்சம் நீர்த்து, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறனால நீர்த்து இருக்குது. மேலும் குரு பகவான் பார்த்தோம்னா யாரோட சாரத்தில் இருக்காருன்னா பன்னெண்டாம் அதிபதியோட சாரத்தில், சந்திர பகவானோட சாரத்தில் இருக்கார். ரோகிணி பகவான் சாரத்தில், சந்திர பகவானோட சாரத்தில் இருக்கனால இவருக்கு வந்து உயிரணு உற்பத்தியும் அதுலேயுமே ப்ராப்ளம். உயிரணு வந்து பெரும்பாலான இதாயிடுது, இறந்துருது. மேலும் இப்போ நம்ம மனைவி ஜாதகத்தை பார்ப்போம். இதுலேயே இப்போ இந்த கட்டத்துலேயே நம்ம மனைவி ஸ்தானத்துலேருந்து பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்துல பாருங்கள், செவ்வாய் பகவான் வக்ரமாக இருக்கார். இவர் அதாவது கர்ப்பப்பையில் ப்ராப்ளம், ச ஹெவியான ப்ராப்ளம் இருக்குது. மேலும் மூன்றாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல வந்து இதாக இருக்கார், வக்ரமாக இருக்கனால அவரே பத்தாம் அதிபதி ஆகியும் இதாக இருக்கார். செயல்பாடு, அந்த கர்ப்பப்பையோட செயல்பாடு இல்லை. இப்போ மனைவியோட ஜாதக ரீதியாக பார்த்தாலுமே மனைவிக்கு ஏழாம் இடம் லக்னம் ஆயிடுது. அவர் புத பகவான் எட்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கார். அப்போ அது கணவனோட டிஃபெக்டையும் காட்டுது. அது இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் அது காட்டுது. மனைவிக்கு வந்து கர்ப்பப்பை வந்து செயல்பாடு இல்லை. மேலும் கணவனோட ஜாதகத்தில் பாக்கியஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் வந்து பதினோராம் இடத்துல வக்ரமாக இருக்கனால இவருக்கு வந்து எப்படியாவது அந்த பாக்கியம், இது இப்போ என்ன பாக்கியம் தேவைப்படுது, புத்திர பாக்கியம் தேவைப்படுது. அதனால் அதை அடையிறதுக்கு எந்த என்ன வேணால் செய்வார். அந்த மாதிரி சூழ்நிலையில் இவருக்கு வந்து குரு பகவான் பாக்கியஸ்தானாதிபதி, அதாவது புத்திர காரகன் வந்து பாக்கியஸ்தானாதிபதிக்கு பன்னெண்டில் இருக்கார். ஆனாலும் பத்தாம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் சரி, குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்த்தாலும் சரி, சனி பகவான் பத்தாம் இடத்துல இருந்தாலும் பத்தாம் இடத்தை பார்த்தாலும் கர்மம் செய்ய ஒரு புத்திரன் உண்டு என்ற ரீதியில் இவருக்கு வந்து கண்டிப்பாக புத்திர பாக்கியம் இருக்குது. ஆனால் இவருக்கு மனைவி ரீதியாக வழியாக பிறக்குமான்னா கர்ப்பப்பை வந்து செயல்பாடு இல்லாதனால இவருக்கு வந்து வாடகை தாய் மூலமாக குழந்தை புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா மனைவி ஜாதகத்துலேயும் பார்த்தீங்கன்னா புத்திரகாரகன் வந்து இவர் புத்திர காரகன் குரு பகவான் வந்து அந்த க ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால மனைவி ரீதியாக இவருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இருக்காது. ஆனால் இவ கர்ப் வாடகை தாய் மூலமாக அந்த குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. மனைவியோட ஜாதகத்துலேயும் பார்த்தோம்னா நம்ம புத்திரகாரகன் குரு பகவான் வந்து யாரோட சாரத்தில் இருக்காருன்னா ஆறாம் அதிபதியோட சாரத்தில் இருக்கார். இதெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு வந்து மனைவி மூலமாக இல்லாமல் வாடகை தாய் மூலமாக குழந்தை கண்டிப்பாக உண்டு. சரி
சரி நண்பர்களே, அடுத்த காணொளியில் உங்களை வேறு ஒரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.